ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்தியா உங்களுக்கெல்லாம் வந்து மனசாட்சியே வந்து கிடையாதா? எங்களுடைய மொத்த கனவை கிட்டத்தட்ட வந்து ஒரு முப்பது வருஷ கனவை இப்படி வந்து சளி சளியாக நொறுக்கிட்டீங்களே கோலி அப்படிங்கிற மாதிரி ஆதங்கப்பட்டு பார்த்தீங்கன்னா அக்தர் வந்து பேசியிருக்காரு. ஐசிசி champions trophy பார்த்தீங்க அப்படின்னா பாகிஸ்தானில் வந்து நடக்குதுங்க. இதில் வந்து நடப்பு சாம்பியனான பாகிஸ்தான் ரிஸ்வான் தலைமையில் பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஆடினாங்க. ஆனால் வந்து இந்த தொடர் வந்து பாகிஸ்தானுக்கு அவ்வளோ திருப்தியாக வந்து போகலை. முதல் போட்டியில் நியூசிலாந்து அணிக்கு எதிராக அறுபது ரன்கள் வித்தியாசத்தில் தோல்வியை வந்து சந்திச்சாங்க. இதனால் வந்து பாகிஸ்தான் அணிக்கு ஆரம்பத்திலே பின்னடை வந்து ஏற்பட்டுச்சு. அதனைத் தொடர்ந்து துபாயில் பார்த்தீங்கன்னா பரம எதிரினை இந்தியா கூட வந்து பலப்பரீட்சை நடத்தினாங்க. அதுலேயும் வெறும் இரநூத்தி நாற்பத்தி ஒரு ரன்கள் மட்டும்தான் பாகிஸ்தான் வந்து அடிச்சிருப்பாங்க. இந்தியா மாதிரி ஒரு அணி ஏழாவது பேட்டர் வரைக்கும் வந்து பேட்டிங் ஆடக்கூடிய, ஏழாவது வீரர் வரைக்கும் பேட்டிங் ஆடக்கூடிய பெரிய ஒரு பேட்டிங் லைனப் வச்சிருக்கக்கூடிய ஒரு டீமுக்கு அகேன்ஸ்டாக வெறும் இரநூத்தி நாற்பத்தி ரெண்டு டார்கெட் வந்து செட் பண்ணாங்க. அதை ஈஸியாக நம்ம வந்து ஜெயிச்சிட்டோம். virat kohli வந்து அவருடைய செஞ்சுரி வந்து பூர்த்தி பண்ணியிருக்காரு, மேட்சையும் வந்து ஃபினிஷ் பண்ணியிருக்காரு. ஆறு விக்கெட் வித்தியாசத்தில் நம்ம இந்தியா வந்து ஜெயித்தோம். இப்போ இதனால் பார்த்தீங்கன்னா பாகிஸ்தானோட அந்த செமிஃபைனல் கனவு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே சரிய ஆரம்பிச்சுது. அப்போ அந்த மாதிரி சுச்சுவேஷனில் நம்ம பாகிஸ்தான் வந்து பங்களாதேஷை பெரிய மார்ஜினில் வந்து ஜெயிக்கணும், நியூசிலாந்து அடுத்து நடக்க போகிற பங்களாதேஷ் மற்றும் இந்திய அணிக்கு எதிரான போட்டியில் வந்து தோற்கணும். இது நடந்துச்சு அப்படின்னா ஏதோ போகலாம், ஒரு ஒரு ஜீரோ பாயிண்ட் ஒன் பர்சன்டேஜ் வச்சும் பாகிஸ்தானுக்கு வாய்ப்பு இருந்துச்சு. ஆனால் வந்து நியூசிலாந்துக்கும் பங்களாதேஷ்க்கும் இடையான போட்டியில் வந்து நியூசிலாந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு விக்கெட் வித்தியாசத்தில் வந்து ஜெயிச்சிருப்பாங்க. ரச்சின் ரவீந்திரா வந்து மொத்த மேட்சுமே வந்து மாற்றிருப்பார். ஒருவேளை ரவீந்திரா மட்டும் செஞ்சுரி அடிக்கலை அப்படின்னா நியூசிலாந்து வந்து தோற்பதற்கான சூழல் கூட வந்து இருந்திருக்கும். எது எப்படியோ தட்டு தடுமாறி பார்த்தீங்கன்னா நியூசிலாந்து வந்து ஜெயிச்சிட்டாங்க. இப்போ அஃபீஷியலாக பார்த்தீங்கன்னா பாகிஸ்தான் வந்து வெளில போயிட்டாங்க. இந்தியாவும் நியூசிலாந்தும் தான் நம்மளுடைய பிரிவில் வந்து அடுத்த சுற்றுக்கு வந்து போகிறாங்க. கடைசியாக வந்து பாகிஸ்தான் வந்து ஒரு ஐசிசி டிராஃபியை வந்து எப்போ நடத்துனாங்க அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு ஐசிசி உலகக்கோப்பையை பார்த்தீங்கன்னா இந்தியா கூட சேர்ந்து பாகிஸ்தான் வந்து நடத்துனாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பாதுகாப்பு காரணங்களால் பாகிஸ்தானில் ஐசிசி தொடர்கள் வந்து நடைபெறாமல் இருந்துச்சு. ஒரு இருபத்தி ஒன்பது வருஷம் கழித்து அந்த தடையை வந்து உடைச்சி இனிமேல் எந்த பிரச்சனையும் வந்து வராது, நாங்கள் வந்து பார்த்துக்குறோம், எங்கள் நாட்டிலையும் வந்து ஐசிசி தொடரை வந்து நடத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு இருபத்தி ஒன்பது வருஷத்துக்கு பிறகு இப்போ தான் வந்து பாகிஸ்தான் ஐசிசி தொடரை வந்து நடத்துகிறாங்க. இப்போ இதுலையுமே வந்து இந்தியா வந்து ரொம்ப கராராக இருந்துட்டாங்க. நீங்கள் வந்து ஐசிசி தொடரை நடத்தினாலும் சரி என்ன பண்ணாலும் சரி நாங்கள் பாகிஸ்தானுக்கு வரவே மாட்டோம், வரவும் முடியாது அப்படிங்கிற மாதிரி அதில் இந்தியா வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்துட்டாங்க. அதனால தான் இந்தியா ஆடக்கூடிய போட்டிகளை மட்டும் நமக்கு வந்து துபாயில் வந்து நடத்துகிறாங்க. இந்த விஷயத்தில் வந்து பிசிசிஐ வந்து ஒரு மிகப்பெரிய cricket வாரியம், பணக்கார cricket வாரியம். அப்போ பிசிசிஐக்கு அகைன்ஸ்டாக எந்த ஒரு கண்ட்ரியுமே பேசுவதற்கு வந்து முன் வரல. பிசிசிஐ சேர்ந்த அதிகாரிகள் தான் ஐசிசி லெவலையும் வந்து டாப் போஸ்டிங்கில் வந்து இருக்காங்க. அதனால் பாகிஸ்தான் எவ்வளோ முட்டி மோதி ட்ரை பண்ணாங்க, ஒன்றுமே பண்ண முடியல இந்தியாவை. சரி, இந்தியா ஆடக்கூடிய போட்டிகளை நாங்கள் துபாயில் நடத்திக்கிறோம், மீதி தொடரை வந்து நாங்கள் பாகிஸ்தானில் நடத்திக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு தொடரை வந்து நடத்துனாங்க. இப்போ இதற்காக பார்த்தீங்க அப்படின்னா அதிகமான தொகையும் வந்து நமக்கு வந்து செலவு பண்ணியிருக்காங்க. முந்நூற்றி எண்பத்தி மூணு கோடி ரூபாய் வந்து செலவு பண்ணி பாகிஸ்தானில் கிரவுண்டு எல்லாத்தையும் வந்து புதுப்பிச்சிருக்காங்க. புதுப்பிச்சு என்ன பிரயோஜனம்? இந்த தொடர் வந்து ஸ்டார்ட் ஆனது பிப்ரவரி பத்தொன்பதாம் தேதி வந்து ஸ்டார்ட் ஆனுச்சு. இருபத்தி நாலாம் தேதியே பார்த்தீங்க அப்படின்னா வந்து பாகிஸ்தான் வந்து வீட்டுக்கு போகிறது அப்படிங்கிறது தெரிஞ்சு போச்சு. அப்போ வந்து கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு நாள், இந்த அஞ்சு நாளுக்காகவா நம்ம நாங்கள் வந்து இவ்வளோ கோடியை கிட்டத்தட்ட நானூறு கோடி கிட்ட நாங்கள் வந்து செலவு பண்ணியிருக்கோம் அப்படிங்கிற மாதிரி தான் அக்தரும் இப்போ வந்து கேட்குறாரு. இவ்வளோ பணம் வந்து செலவு பண்ணியிருக்கோம், இவ்வளோ வருஷத்துக்கு பிறகு பெரிய ஒரு போராட்டம், இதில் வந்து ஒரு புறம் பார்த்தீங்க அப்படின்னா virat kohli நினச்சா எனக்கு வந்து கோபமாக வருது. ஏன்னா ஒரு ஒரு முறையும் வந்து பாகிஸ்தான் வெற்றியை நெருங்கும் பொழுது virat kohli தடையாக வந்து இந்தியா வந்து ஜெயிக்க வச்சிடறாரு. இன்னொரு புறம் வந்து எங்கள் அணி வீரர்கள் மேலே எனக்கு வந்து கோபம் வந்து வருது. இவ்வளோ கஷ்டப்பட்டு நாங்கள் இவ்வளோ ட்ரை பண்ணி ஒரு தொடரை வந்து நடத்துகிறோம். இந்த தொடரில் நீங்கள் வந்து கப்பு வாங்கலை அப்படின்னா கூட பிரச்சனை இல்லை, அட்லீஸ்ட் செமிஃபைனல் வரைக்குமாச்சும் நீங்கள் வந்து போகணும். ஆனால் வந்து வெறும் அஞ்சே நாளில் நீங்கள் வந்து தொடரை விட்டு வெளியில் வந்துட்டீங்க, முதல் அணியாக வந்து வெளியில் வந்திருக்கீங்க, நானூறு கோடி வந்து நாசமாக போச்சு. ஸோ இதுக்கு தான் இவ்வளோ கஷ்டப்பட்டதா அப்படிங்கிற மாதிரி அக்தர் பார்த்தீங்க அப்படின்னா ஆதங்கப்பட்டு வந்து பேசியிருக்காரு. நன்றி.